Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற வண்டியில் நம்பர் பிளேட் இல்லை, டிஎன் இருபத்தி ஒம்பது பிஎம் ஜீரோ ஆறு நாற்பத்தி ரெண்டு. இந்த நம்பரை நீங்கள் ஆன்லைனில் கூட செக் பண்ணி பார்த்துக்கலாம். வண்டி வந்து Swaraj seven double four. வண்டி ரெண்டாயிரத்தி பத்தொம்பது மாடல், இருபது ரிஜிஸ்டரு, ஒரே ஒரு ஓனர் தான். தருமபுரி மாவட்ட நம்பரில் இருக்குது. வண்டி இருக்கிற இடமும் தருமபுரி மாவட்டம் தான். பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக்கு. வண்டிக்கு வந்து டாப் இல்லை, இன்சூரன்ஸ் டேக்ஸ் இல்லை, பம்பர் இருக்குது, ஊக்கு இருக்குது. மற்ற வண்டிப்படி வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். இன்சூரன்ஸ் டேக்ஸ் எதுவுமே இல்லை. வண்டியோட டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து கூட வாங்கிக்கலாம். வண்டி ஸ்வராஜ் இன்ஜின் தான். பாருங்கள், வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. மேனியெல்லாம் டயர் எல்லாமே மீடியம் கண்டிஷனில் தான் இருக்குது. டயர் கண்டிஷன் கம்மியாக தான் இருக்குது. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. சேரே ஓடாத வண்டி. பெயிண்டிங்கெல்லாம் கூட பாருங்கள், டிஸ்கில் எல்லாமே நல்லா தெளிவாக இருக்குது. உங்களுக்கு வேறு ஏதாவது டிராக்டர் சம்மந்தப்பட்டது, ட்ரைலரு, வாட்டர் டேங்க்கு, கலப்பை, ரொட்டேட்டர் எது வேணும் அப்படின்னாலும் முன்னாடியே நீங்கள் சொன்னால் நம்ம அரேஞ்ச் பண்ணி தருவோம். நம்ம சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. ஓட்டி பாருங்கள். பாருங்கள், பம்ப் ஊக்கு இருக்குது, பெயிண்டிங்கெல்லாம் கூட அப்படியே இருக்குது. நல்லா தெளிவாகவே இருக்குது. மேனியும் நல்லா தெளிவாக இருக்குது. பெயிண்டிங்கும் நல்லா கிளாரிட்டியாக இருக்குது. லேட்டஸ்ட் மாடல் மாதிரி. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த வண்டியோட ரேட்டு வந்து நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸ்டு ரேட்டோ கிடையாது. நேரில் வந்து பேசுனீங்கன்னா முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். எங்கேருந்து வந்தாலும் CIBIL score, PAN card, Aadhaar card, cheque எல்லாமே கிளியராக இருந்தால் இந்த வண்டிக்கு ஒரு நாலு லட்ச ரூபாய் வரைக்குமே ஃபைனான்ஸ் வசதியுமே பண்ணி கொடுக்குறாங்க. நேரில் வந்து பாருங்கள். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். வண்டியும் நல்லா தெளிவாக இருக்குது. டயரு கண்டிஷன் எல்லாமே மீடியமான கண்டிஷனில் தான் இருக்குது. ஹவர்ஸும் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஹவர்ஸ் பாருங்கள், ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு ஹவர்ஸ் தான் ஓடி இருக்குது. நீங்கள் நேரில் வந்து செக் பண்ணி பார்த்துக்கிட்டு கூட நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம். வண்டி நல்லா தெளிவாகவே இருக்குது. வண்டி ரெண்டாயிரத்தி பத்தொம்பது மாடல், இருபது ரிஜிஸ்டரு, ஒரே ஒரு owner. Swaraj seven double four F E, Swaraj engine, tyre medium கண்டிஷனில் இருக்குது. பெயிண்டிங் எல்லாமே பக்கா கிளாரிட்டியாக இருக்குது. சேர் ஓடாத வண்டி, அந்தளவுக்கு நல்லா தெளிவாக இருக்குது. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும்னா நேரில் வந்து பார்த்துட்டே எடுத்துக்கோங்க. வண்டியோட ரேட்டு நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸ்டு ரேட்டோ கிடையாது. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரிச்சு பண்ணிக்கலாம். ஃபைனான்ஸ் வசதியுமே ஒரு நாலு லட்ச ரூபாய் வரைக்குமே கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள். வண்டி பிடிச்சா எடுத்துக்கலாம். வண்டிக்கு இன்சூரன்ஸ் டேக்ஸ் எதுவும் கரண்ட்டில் இல்லை, டாப் இல்லை, பம்பரு ஊக்கு எல்லாமே தெளிவாக இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். வேறு ஏதாவது உங்களுக்கு டிராக்டர் ட்ராம் சம்மந்தப்பட்டது, டிப்பரு, ட்ரைலர், வாட்டர் டேங்க்கு எது வேணும் அப்படின்னாலும் முன்னாடியே சொன்னால் நம்ம அரேஞ்ச் பண்ணி தருவோம். Tata Ace pickup, Dost வண்டி இருந்தால் நம்ம எடுத்துக்கிறோம். நம்மளுடைய ரேட்டுக்கு இருந்தால் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும் அப்படின்னாலும் சேனலை கான்டாக்ட் பண்ணால் நம்ம பண்ணி கொடுப்போம். நம்ம சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சுராஜ் டிராக்டர் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஒரு ஷேர் பண்ணுங்கள்.